பீட்ரூட் வச்சு கீரை வச்சு நான் பூரி பண்ணிட்டு வந்திருக்கேன். இது கூட நான் கிழங்கு மசாலா பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிடணுன்னு ஆசைப்படுறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரி பண்ணுறதுக்கு ஒரு அரை கிலோ நான் மாவு எடுத்திருக்கேங்க. மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் கழுவிட்டு. அதே மாதிரி 2 கை ஃபுல் அளவு கீரை கழுவி வச்சுருக்கேங்க, தண்ணி வடித்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிட்டு வர போகிறேன். வேறு எதுவும் உப்பு எதுவுமே போட வேண்டாங்க. பாருங்கள், பீட்ரூட்டு நான் அரைச்சிட்டு வந்தேன். கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த அரை கிலோ மாவு எடுத்திருந்தேன் இல்லைங்களா, அது கூட தேவையான அளவு உப்பு போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். நான் பீட்ரூட்டில் உப்பு போடாமல் அரைச்சேன். பாருங்கள், நான் பீட்ரூட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து மாவில் போட்டு பிசைய போகிறேன், சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி. இது ஃபுல்லும் அரைச்சது ஃபுல்லுமே போட்டோம்னா கூட அப்புறம் தண்ணி ஆகிடும். அதனால் வேணுங்கிற அளவு போட்டு போட்டு பிசைஞ்சுக்கலாம். நான் வடிகட்டலை இதை. பாருங்கள், மாவு பிசைஞ்சாச்சு. இது பூரிக்கு தேவையான மாதிரி இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படி நான் சைடில் வச்சிடுறேங்க. அதுக்குள்ளே நம்ம கீரை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கீரையும் நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதையும் நம்ம பிசைஞ்சுக்கலாம். நான் அதே அளவு ஒரு அரை கிலோ நான் மாவு எடுத்துருக்கிறேன், சப்பாத்தி மாவு. அது கூட கீரையும் பீட்ரூட்டும் போட்டு மாவில் பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம பூரிக்கு நம்ம சின்ன சின்ன பீஸாக போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்துக்கலாம். உருண்டைகள் பிடிச்சிக்கலாங்க. இந்த சைஸ் போதும், சரியாக இருக்கும் பூரிக்கு. அதே மாதிரி ரெண்டையுமே பிடிச்சிட்டு இது பூரிக்கு நம்ம எப்படி திரட்டுவோமோ அது மாதிரி திரட்டிட்டு பூரி போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோ. இது நம்ம ட்ரை ஃப்ளவர் போட்டு உருட்டிக்கலாம். எனக்கு தேவையான அளவு மாவுகளெல்லாம் உருட்டிட்டு வந்துட்டேன் பூரிக்கு. சப்பாத்தி வேணும்னா கூட இது போட்டுக்கலாம். சப்பாத்திக்கு கொஞ்சம் பெரிய சைஸு மாவு எடுத்துக்கணும். இதெல்லாம் பூரி போட்டுடலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது ஒவ்வொரு பூரியாக பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் சப்பாத்தி மாவு மட்டும்தான், உப்பு, பீட்ரூட்டு சாறு இது மட்டும்தான் போட்டிருக்கேன். பாருங்கள், பூரி நல்லா பொங்கி வந்திருக்கா. பூரி பண்ணிட்டு வந்தாச்சு. நான் கீரை பீட்ரூட் பூரி ரெண்டும் பண்ணிட்டு வந்தாச்சு. இது கூட நான் கிழங்கு மசால் வச்சு சாப்பிட்றேன். இது உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம், உங்களுக்கு இஷ்டப்பட்டது வச்சு சாப்பிட்டுக்கலாம். சைட் டிஷ் என்னுடைய ஃபேவரேட்டு கிழங்கு மசாலான்றனால இது வச்சு சாப்பிட்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Subscribe பண்ணுங்கள். பாய்ங்க, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.